Dindigul மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா எரியோடு பண்ணப்பட்டியில் எழுந்தருளி வரும் ஸ்ரீ விநாயகர் காளியம்மன் மாரியம்மன் பகவதி அம்மன் முத்தாலம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இன்று அதிகாலை முதல் கோபூஜை, சுமங்கலி பூஜை, கன்னிகா பூஜை, வடுக பூஜை, தொட்டு துலக்குதல், உயிரூட்டுதல் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து பூர்ணாகதி செய்யப்பட்டு கடம் புறப்பாடு செய்து சரியாக 10:45 மணிக்கு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் தெளித்து கும்பாபிஷேகமானது நிறைவடைந்தது. அதைத் தொடர்ந்து நாள் முழுவதும் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவிற்கு ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விழா ஏற்பாட்டினை ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊர் பெரியதானக்காரர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த கும்பாபிஷேகத்தை ஆகம முறைப்படி தொத்துப்பட்டி அருள்மிகு ராஜகாளியம்மன் திருக்கோவில் குருக்களான ஜவஹர் என்கின்ற சதாசிவ குருக்கள் வேத பாராயணம் செய்து கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
மகாராஜாய நமः. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.